Hi hello எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. ஜெயலலிதாவுக்கு பிடித்த ஏமாற்றுக்காரர் யார் தெரியுமா? என்னது ஏமாற்றுக்காரரோடு பிடிக்குமா அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் கேள்வி எழுறது எனக்கு தெரியுது. ஆமாம், அவருக்கு ஏமாற்றுறவங்களையும் பிடிக்கும். ஆனால் அது யாருன்னு சொல்கிறேன் கேளுங்க. பிறருக்கு நஷ்டம் அல்லது துன்பம் ஏற்படுத்தும் வகையில் ஏமாற்றுபவர் எவராயினும் வெறுக்கத்தக்கவர் தான், சந்தேகமே இல்லை. ஆனால் இங்கே ஜெயலலிதா குறிப்பிடுறது வந்து எந்த விதமான மோசடியும் யாரையும் பாதிக்கப்படாத மாதிரி நன்மையாகவே விளைஞ்சது அவர் ஏமாத்தினது. அவர் யாருன்னு இப்போ பார்ப்போம். இந்தியாவை ஆண்ட மொகலாய சாம்ராஜ்யத்தில் வந்து முக்கியமானவர் வந்து JAHANGIR. இவரோட இளவரசர் தான் வந்து குஸ்ரோ. இவர் வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தார். இவர் யாருன்னா TAJMAHAL ஐ கட்டிய ஷாஜகானோட அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டில் அவரோட அப்பா ஜஹாங்கீருக்கு எதிராக ஊருக்குள்ள கலகத்தை ஏற்படுத்தி அவரோட ஆட்சியை கலைக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை அவர் பண்ணார். இதை தெரிஞ்சுக்கிட்ட JAHANGIR வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அவரோட பார்வையை பறிக்க சொல்லிட்டார். ஜெயலலிதாவோட ஹீரோ, அதாவது அவருக்கு பிடிச்ச அந்த குஸ்ரோ என்ன பண்ணார் அப்படின்னா, என்னோட கண்ணை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட பணிவாக சொல்லிட்டாரு. சரி ஓகே, அப்படிதான் நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஒரு ஊசியும் ஒரு தீப்பந்தமும் தரப்பட்டு ஒரு ரூம்குள்ளே அடைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த தீயில காய்ச்சி இரும்பு ஊசியை எப்படி கண்ணுக்குள்ளே குத்தி பார்வையை வந்து போக்கிக்கிறது அப்படின்றத வந்து முதல்ல அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சிட்டாங்க. அவரும் வந்து அவரோட கண்ணை வந்து குருடாக்கிக்கிட்டு கண் விழித்திரையை வந்து நூலால் தச்சிட்டாங்க. ஒரு வருடம் போச்சு. இந்த மாதிரி ஒரு இரக்கமற்ற செயலை நம்ம இளவரசருக்கு செஞ்சிட்டோம், இது ரொம்ப வருந்தத்தக்கது அப்படின்னு சொல்லி JAHANGIR வந்து ரொம்பவே மனம் வருந்தினார். அவரோட ஆட்சியில் இருக்கிற சிறந்த திறமையான மருத்துவர்கள் எல்லாரையும் அழைச்சி என்னோட பையனுக்கு எப்படியாவது கண் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மருத்துவர்கள் எல்லாரும் அவரோட கண் இமையை நூலால் தச்சிருந்ததை நூலை விரித்து பார்க்கும்போது அவரோட கண் விழித்திரைகள் எந்த விதமான சேதாரமும் இல்லாத நல்லாவே இருந்தது. இதனால் என்ன தெரிய வருது அப்படின்னா, அவர் வந்து அவங்க அப்பாவை ஏமாற்றிட்டாரு. இருந்தாலும் ஒரு வருடம் இல்லை சில காலங்கள் கழித்து தன்னோட அப்பாவோட மனநிலைமை மாறும் அப்படின்னு நினச்சி தான் அவர் அவங்க அப்பாவை ஏமாத்தினார். இதனால் நன்மையை தான் நடந்துச்சு. அதனாலேயே இந்த குஸ்ரோவை நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.